இன்னும் ஆறு வார டைம் தர்றோம், அதுக்குள்ள உடனடியா இந்த ஆவணங்கள் எல்லாத்தையும் கோர்ட்ல வந்து கொடுங்க. இது குறித்து யார் கேட்கிறாங்களோ, பெட்டிஷன் போட்டிருக்காங்களோ அவங்கள்ட்ட நீங்க ஒப்படைங்க, வீடியோ ஆதாரம் முதற்கொண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி பஞ்சாப் உயர்நீதிமன்றம் நேரடியாகவே மோடி அரசுக்கு உத்தரவிட்டாங்க. இந்த உத்தரவு வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள விடிய விடிய உட்கார்ந்து அரசியல் அமைப்பு சட்டத்துல மிக முக்கியமான ஒரு திருத்தத்தை மோடி அரசாங்கம் செஞ்சிருக்காங்க. இனி கோர்ட்டு கேட்ட ஆதாரத்தை தர வேண்டிய தேவையில்லைன்னு மோடி அரசாங்கம் சொல்லிருச்சு. நீதிமன்றங்கள் கேட்ட ஆவணங்கள் என்னென்ன, மோடி அரசாங்கம் சட்டத்தில் என்னென்ன திருத்தங்களை செஞ்சாங்க, இனிமேல் இந்த ஆவணம் வெளியே வராதா, இது குறித்து ராகுல் காந்தியும் எதிர்க்கட்சிகளும் நேற்று என்ன பேசியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய ஜெய்ராம் ரமேஷ், டெல்லியினுடைய முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ரெண்டு பேரும் வெளிப்படையா ஓப்பனா ட்விட்டர்ல மோடி அரசாங்கம் பண்ண இந்த திருத்தத்தை வெளியே கொண்டு வந்துட்டாங்க. மோடி அரசாங்கத்தினுடைய Ministry of Law and Justice, Modi அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம், இவங்க ரெண்டு பேருமே ஹைகோர்ட்லேயே வச்சு இந்த டாக்குமெண்ட்டை வீடியோவை நாங்க தரமாட்டோம், இனிமேல் இதை தர தேவையில்லை அப்படின்னு வாதாடி இருக்காங்க. இதுக்கு நீதிமன்றம் என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்திருக்காங்க அப்படிங்கறதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. நீதிமன்றம் கேட்ட முக்கியமான தகவல்களை தர்றதுக்கு ஏன் மோடி அரசாங்கமும் இந்த நீதித்துறையும் பயப்படுறாங்க? இந்த டாக்குமெண்ட் வெளியே வந்துச்சு அப்படின்னா மோடி அரசாங்கத்துக்கு வரக்கூடிய நெருக்கடிகள் என்னென்ன? காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கியமான எம்பி ஜெய்ராம் ரமேஷ், டெல்லியினுடைய முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், இவங்க ரெண்டு பேருமே வெளிப்படையா கேட்டிருக்காங்க. ட்விட்டர்ல இது குறித்தான ஆதாரத்தை எடுத்து போட்டிருக்காங்க. ஒரே இரவுல இரவோட இரவா இந்த மாற்றத்தை நீங்க ஏன் பண்ணீங்க, இது எதை மறைக்கிறதுக்காக நீங்க இதை செஞ்சிருக்கீங்க, இது எதிர்கால இந்தியாவுல என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறது குறித்தும் டீட்டெயிலா எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்திய அரசியலமைப்பு ஆர்டிகல் தொண்ணூத்தி மூணு சப்செக்ஷன் ரெண்டு ஏழு இருக்கக்கூடிய முக்கியமான திருத்தத்துல as specified in the rules அப்படிங்கிற சொல்லை எதற்காக நீங்க சேர்த்தீங்க, அந்த ரூல்ஸ் என்ன, அந்த ஸ்பெசிபிக்கான ரூல்ஸ் இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த அமைப்பையும் எப்படி மாத்த போகுது, ஏன் எந்த விதமான விவாதமுமே இல்லாம இரவோட இரவா அதை நீங்க செஞ்சீங்க அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக மோடி அரசாங்கம் பல்வேறு சட்டங்களை வந்து மாத்திக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கறதான் எல்லா மாநில முதலமைச்சர்களும் மத்தியில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியும் தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணிட்டே இருக்காங்க. யாரையுமே கேட்கறது கிடையாது. முக்கியமான சட்டங்களை எந்த விதமான பாராளுமன்ற கமிட்டிக்குமே அனுப்பி விவாதிக்காமலேயே அவங்க சட்டமா மாத்திக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், முக்கியமான அமைப்பா இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையமா இருக்கட்டும், பினான்ஸ் கமிஷனா இருக்கட்டும், இது மாதிரியான கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை தொடர்ச்சியா மாத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் தினம் தினம் மோடி அரசாங்கத்தின் மீது வந்துகிட்டே இருக்கு. அதை எல்லாத்தையும் ஏற்கிற மாதிரி தான் மோடி அரசாங்கம் விடிய விடிய இரவோட இரவா உட்கார்ந்து உட்கார்ந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாத்திக்கிட்டே இருக்காங்க. அப்படி மாத்தின முக்கியமான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் இன்னைக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா நம்ம முன்னாடி இருக்கு. கடந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி பாத்தீங்கன்னா பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட்ல ஒரு முக்கியமான வழக்கு வருது. அந்த வழக்குல கடந்த முறை தேர்தல் நடந்துச்சு பார்த்தீங்களா ஹரியானால. அந்த தேர்தலில் சில பூத்துகளில் பார்த்தீங்கன்னா நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு. இது மட்டும் இல்லாம தேர்தலுடைய நடத்தை விதிகள் எல்லாமே தொடர்ச்சியாக மீறப்பட்டிருக்கு பல பூத்துகள்ல. அதுல சில குறிப்பிட்ட பூத்துகள் குறித்தான தகவல்கள் எனக்கு வேணும். குறிப்பா ஃபார்ம் செவன்டீன் சி மாதிரியான இருக்கக்கூடிய விஷயங்கள், அதனுடைய பார்ட் ஒன் பார்ட் டூ இது மாதிரி பல தகவல்கள், அந்த பூத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ ஆதாரங்கள், அது மட்டும் இல்லாம தேர்தல் சம்பந்தமான பல அதிகாரிகள் கையெழுத்து போட்ட டாக்குமெண்ட்டுகள், இது எல்லாத்தையும் நீங்க கொடுங்க, இதை வச்சு நாங்க கிராஸ் வெரிஃபை பண்ணி பார்க்கணும். ஹரியானாவில் நடந்த தேர்தலில் சில பூத்துகள்ல சில முறைகேடுகள் தொடர்ச்சியாக நடந்திருக்கு, அதுக்கான ஆதாரங்கள் எங்கள்கிட்ட போதிய டாக்குமெண்ட் இருக்கு. அரசாங்கம் ஆர்டிஐ மூலியமா தேர்தல் ஆணையத்திட்டிருந்து இந்த டாக்குமெண்ட்டை கொடுத்தா நாங்கள் வெரிஃபை பண்ணி இந்த தேர்தல் குறித்து சில முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நேரடியாகவே மோடி அரசாங்கத்தினுடைய தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்டும்போது அவங்க தரல. அதனால இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ராஜஸ்தான் ஹைகோர்ட்ல போய் ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்க. அந்த பெட்டிஷன்ல சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா இதுதான், ஹரியானா தேர்தலில் சில பூத்து இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸை கொடுங்க அப்படின்னு தான் அவங்க கேட்கறாங்க. ஆனா மோடி அரசாங்கத்தினுடைய தேர்தல் ஆணையம் அதை ரெப்ரசன்ட் பண்ணி வந்த அட்வொகேட் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல இதெல்லாம் தர முடியாது, இந்த பெட்டிஷன் போட்டவர் வந்து அவர் வந்து கேண்டிடேட்டே கிடையாது, கேண்டிடேட்டே இல்லாத ஒருத்தருக்கு நான் அதுக்காக டாக்குமெண்ட் தரணும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக கோர்ட்ல பேசுறாங்க. இதை பார்த்தோன்னே ஜட்ஜுக்கு ரொம்ப கோபமாயிருக்கும். அவர் கேண்டிடேட்டா கேண்டிடேட் இல்லையாங்கிறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அவர் தேர்தலினுடைய நம்பகத்தன்மை, தேர்தலினுடைய வெளிப்படைத்தன்மை, தேர்தலினுடைய நியாயத்தை அவர் நேரடியாக கேட்கிறாரு. நீங்க ஹரியானாவில் ஒரு தேர்தல் நடத்திருக்கீங்க, அதுல சில பூத்துல சில முறைகேடுகள் நடந்ததாக ஒரு சிட்டிசன், அதுவும் இல்லாம சமூகத்தின் மீது அக்கறை உள்ள ஒரு சமூக போராளி கேட்கிறாரு. அப்படி அவர் கேட்கும்போது அவர் என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் கேட்கிறாரோ அந்த டாக்குமெண்ட்டை நீங்க உடனே கொடுத்துருங்க. அப்படி நீங்க கொடுத்தீங்கன்னா தான் தேர்தல் மேல மக்களுக்கு நம்பகத்தன்மை வரும். அந்த டாக்குமெண்ட் எல்லாம் நீங்க கொடுக்கணும், உங்களுக்கு நான் ஆறு வாரம் டைம் தரேன் அப்படின்னு சொல்லி பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட் உத்தரவிடுறாங்க. யாருக்கு உத்தரவிடுறாங்க அப்படின்னா மோடி அரசாங்கத்துக்கும் அந்த தேர்தல் ஆணையத்துக்கும் அந்த அட்வொகேட்டுக்கும் உத்தரவிடுறாங்க. இந்த உத்தரவின் அடிப்படையில் மோடி அரசாங்கம் பணிஞ்சு ஆறு வாரத்துக்குள்ள இந்த டாக்குமெண்ட்டை கொடுக்க ரெடியா இருந்தாங்கன்னா அதுதான் இல்லை. டிசம்பர் ஒன்பதாம் தேதி இந்த உத்தரவு வருது. இந்த உத்தரவு வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள மோடி அரசாங்கத்தினுடைய ministry of law and justice, அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய சட்ட அமைச்சகம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சட்ட அமைச்சகம் யாருகிட்டையுமே கேட்காம இரவோடு இரவா ஒரே நாள்ல உட்கார்ந்து இந்த விதிகள், அதாவது தேர்தல் நடத்தக்கூடிய விதிகள் இருக்கு இல்லையா, அந்த விதிகள்ல சில மாற்றங்களை பண்ணிட்டாங்க. வழக்கமா பாத்தீங்கன்னா தேர்தல் நடத்தும் போது இந்த தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே தேர்தல் குறித்தான சந்தேகங்கள் இருக்கும்போது என்னென்ன டாக்குமெண்ட் எல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பூத்தில் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா செவன்டீன் சி ஃபார்ம்ல இருந்து என்னென்ன டாக்குமெண்ட், வீடியோகிராஃபு, இது மட்டும் இல்லாமல் அதிகாரிகள் கையெழுத்து போட்ட ஓட்டு குறித்தான சில முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே நம்ம வாங்கி வெரிஃபை பண்ணி பார்க்கலாம். ஒருத்தனுக்கு தேர்தல் நடத்தை குறித்து சந்தேகம் இருக்குது அப்படின்னாவே அவன் வெரிஃபை பண்ணி பார்க்கறது தான் நியாயமான விஷயமா இருக்கும். அப்படி வெரிஃபை பண்றதுக்கான அதிகாரத்தை இந்திய அரசியலமைப்பு சட்டமும் தேர்தல் ஆணையத்தினுடைய சட்டங்களும் நமக்கு கொடுத்திருந்துச்சு. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் அவர் கோர்ட்டுக்கு போய் கேட்கிறாரு. கோர்ட்டுக்கு கேட்கறதுக்கு முன்னாடியே மோடி அரசாங்கத்திட்ட ஆர்டிஐ போட்டு கேட்கிறாரு. ஆர்டிஐலையும் கொடுக்கல. அப்போ இப்போ கோர்ட் வந்து அவங்க டைரக்ட் பண்றாங்க, இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்படி கொடுங்கன்னு சொன்னதுக்கு பிறகு மோடி அரசாங்கம் கொடுக்காம எந்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் அந்த டாக்குமெண்ட் எல்லாம் ஒரு குடிமகன், ஒரு ஜனநாயக சக்தி ஆக்சஸ் பண்ண முடியுமோ அந்த சட்டத்தை இவங்க மாத்திட்டாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னு கண்டக்ட் ஆஃப் எலெக்ஷன் ரூல்ஸ், தேர்தல் நடத்தை விதிமுறை அப்படின்னு ஒரு தனி சட்டமே இருக்கு. அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா தேர்தல் நடத்துறது குறித்தான பல விதிமுறைகள்லாம் இருக்கு. அதுல தான் இந்த விஷயமும் இருக்கு. தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே ஒரு தேர்தலில் ஒரு பூத்தோ ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் மேல ஒரு குடிமகனுக்கோ இல்லை ஒரு குறிப்பிட்ட சக்திகளுக்கோ எதிர்கட்சிகளுக்கோ யாருக்குமே நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்க தேர்தல் ஆணையத்தை அப்ரோச் பண்ணி ஒரு ஆர்டிஐ போட்டோ நேரடியாகவோ உங்கள்கிட்ட அந்த தகவலை வாங்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னு conduct of election rules ninety three இதுக்கான எல்லா அதிகாரங்களையும் கொடுத்திருக்கிறது. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சரி கோர்ட் இந்த விஷயத்தை சீரியஸா எடுத்துட்டாங்க, கோர்ட் இதெல்லாம் கேட்கறாங்க, இந்த விஷயம்லாம் கோர்ட்டுக்கு போச்சு அப்படின்னா சில பிரச்சனைகள் வரும்னு பாஜக நினைச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஹரியானா எலெக்ஷன்ல பல முறைகேடுகள் நடந்ததாக தொடர்ச்சியாக பேசப்பட்டுட்டே இருந்துச்சு. மகாராஷ்டிரா எலெக்ஷன்லயும் அந்த பிரச்சனை இருந்துச்சு. இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த ஹரியானா தேர்தல் குறித்து போடப்பட்ட இந்த வழக்குல இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கோர்ட் சொன்ன இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இவங்க அந்த ninety three A two subsection இருக்கு பாத்தீங்களா, இதை மாத்திட்டாங்க. இதுல என்னென்ன அவங்க மாத்துறாங்க அப்படின்னா, ஏற்கனவே எக்ஸிஸ்டிங்கா என்ன இருந்துச்சு அப்படின்னா நைன்டி த்ரீ சப்செக்ஷன் டூ ஏழு என்ன இருந்துச்சு அப்படின்னா, all other papers relating to the election shall be open to the public. All other papers relating to the election shall be open to the public. மக்களுக்கு இந்தந்த ஆவணங்களை ஆக்சஸ் பண்றதுக்கான உரிமை இருக்கு அப்படின்னு அந்த சட்டம் சொல்லுது. தொண்ணூத்தி மூணு. இவங்க என்னன்னு மாத்திருக்காங்க அப்படின்னா, அதாவது கோர்ட்டு கேட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இவங்க என்னன்னு மாத்துறாங்கன்னா, all other papers as specified in the rules relating to the election shall be open to the public அப்படிங்கிறாங்க. அதாவது இதுல அடிஷனலா அவங்க என்ன பண்றாங்கன்னா, as specified in the ரூல்ஸ்னு ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிறாங்க. சரி, ஒரு வார்த்தையை சேர்த்ததுனால இவ்வளவு பிரச்சனை நினைக்கக்கூடாது. as specified in the ரூல்ஸ்னு போட்டுட்டு அந்த ரூல்ஸ் என்னன்னு தனி நோட்டு போட்டு இவங்க எழுதிட்டாங்க. அந்த ரூல்ஸின் அடிப்படையில இந்தந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொடுக்கப்படாது அப்படின்னு சொல்லி ரூல்ஸை இவங்க மாத்திருக்காங்க. இந்த சேஞ்சஸ் தான் amendment ninety three subsection two A அப்படின்னு பத்திரிகைகள் வந்து கோடிட்டு இதை பத்தி எழுதியிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, உங்கள்கிட்ட உண்மையா பொய்யா, தேர்தலில் ஏதோ சந்தேகமா இருக்கு, பூத்தில் ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு ஒரு குடிமகன் கேள்வி கேட்டா கேட்கறக்கே உனக்கு உரிமை கிடையாதுடா, இனிமேல் தேர்தல் பூத்துக்குள்ள என்ன நடந்தாலும் நீ கேட்க முடியாதா, ஏன்னா நாங்கள் சட்டத்தை மாத்திட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப திமிராக சட்டத்தை அவங்க மாத்திட்டாங்க. இதுல நமக்கு வரக்கூடிய அச்சம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இறுதியா இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது நீதிமன்றம் தான். நீதிமன்றத்தில் நம்ம நேரடியாக போய் கேள்வி கேட்குறோம். ஐயா நாங்கள் தேர்தல் ஆணையத்தை போய் கேட்டோம், அவங்க தரலை, இப்போ நாங்கள் உங்கள்கிட்ட வந்து பெட்டிஷன் போட்டிருக்கோம், நீங்கள் வாங்கி கொடுங்கன்னு கேட்குறாங்க. தேர்தல் ஆணையம் எந்த விதமான பதிலும் சொல்லாதப்போ நீதிமன்றம், அதுவும் குறிப்பாக உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது, ஆறு வாரம் நான் டைம் தரேன், அதுக்குள்ளே நீங்கள் இதை கொடுங்க அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இவங்க ரூல்ஸை மாத்துறாங்க. நீங்கள் ஆறு வாரம் டைம் கொடுத்தா நாங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரூல்ஸையே மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி மோடி அரசாங்கம் தடாலடியாக நீதிமன்றத்துக்கு எதிராக ஒரு பொட்டு கூட நீதிபதியவோ நீதிமன்றத்தையோ ஜுடிஷியரியோ பொருட்படுத்தாமல் இந்த சட்டத்தை அவங்க மாற்றிருக்காங்க. இதுல நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒன்று இவங்க நீதிமன்றத்தை மதிக்கல, ரெண்டாவது தேர்தல் குறித்து கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்டை கொடுக்கறதுக்கு ஏன் பயப்படுறாங்க?
என்னென்ன டாக்குமெண்ட் கேட்டாங்களோ அந்த டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டு போயிட வேண்டியதானே, அதை கொடுக்குறதுக்கு ஏன் பயப்படுறாங்க? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ தேர்தல் நடந்துச்சு பார்த்தீங்களா? இந்த தேர்தல் நாலு கட்டமாக அஞ்சு கட்டமாக நடந்துச்சு. இந்த முதல் கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனே இவங்க ஒரு டேட்டாவை வெளியே சொல்கிறாங்க. யாரு? மோடி அரசாங்கம் ஒரு டேட்டாவை சொன்னாங்க. அதாவது இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வந்துச்சு அப்படின்னாங்க. ஆனால் அவங்க சொன்னதை விட ரெண்டு பர்சன்டேஜ் கூடுதலாக ஓட்டு பதிவானதாக அந்த தேதியில், அதாவது எலெக்ஷன் முடிஞ்சு இருபத்தி நாலு மணி நேரத்தில் சொன்ன தேதியிலிருந்து பதினோரு நாள் கழிச்சு வேற ஒரு டேட்டாவை சொன்னாங்க. இது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திச்சு. ஏன்னாப்பா தேர்தல் முடிஞ்ச அன்னைக்கு நீங்கள் ஒரு டேட்டா சொன்னீங்க, பதினோரு நாள் கழிச்சு வேற ஒரு டேட்டா சொல்றீங்க, அதுல ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு கூடி இருக்கு, இது எப்படி கூடிச்சு? அது மட்டும் இல்லாம தேர்தல் முடிஞ்ச அன்னைக்கே எதிர்கட்சிகளும் ஜனநாயக சக்திகளும் நேரடியாக ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, நீங்க ஓட்டு போட்டு முடிச்சுட்டாங்க ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல, எவ்வளோ ஆண்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, எவ்வளோ பெண்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, எவ்வளோ பேர் ஓட்டு போடலை, மொத்த வாக்காளர்கள் எவ்வளவு, போட்டவங்க ஆண் பெண் எவ்வளவு, இதை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் மோடி அரசாங்கமோ தேர்தல் ஆணையமோ என்ன பண்ணுச்சு அப்படின்னா அந்த டேட்டாவை தர முடியாதுன்னுச்சு. அதுக்கு பதிலாக அவங்க என்ன கொடுத்தாங்க அப்படின்னா பர்சன்டேஜை மட்டும் கொடுத்தாங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த வரலாறுலையும் நாம் இவிஎம் மிஷினே பயன்படுத்துறதுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து எல்லா டேட்டாவையும் வெளியிட்டோம். இந்திய அரசாங்கம் அப்படிங்கிறது, தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு ஜனநாயக அமைப்பாக இருக்கும்போது தேர்தல் முடிந்த இருபத்தி நாலு மணி நேரத்திற்குள் எவ்வளவு வாக்காளர்கள் ஆண் பெண் ஓட்டு போட்டிருக்காங்கிற பட்டியலை உடனே வெளியிடுவாங்க. ஆனால் இப்போ இவங்க கேட்டால் இல்லை இல்லை டைம் எடுக்கும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் தான் டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிறீங்க, இவிஎம் மிஷின் வந்துருச்சுங்கிறீங்க, எல்லாமே பட்டன் அமுத்தினா வந்து தெரியும் அப்படிங்கிறீங்க. ஆனால் தேர்தல் டேட்டா கேட்டால் மட்டும் நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்படிங்கும்போது எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் வருது. திருப்பி கோர்ட்டுக்கு போகிறாங்க. நீங்கள் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் கோர்ட்டுக்கு போய் தான் அந்த டேட்டாவை திருப்பி கேட்கும் போதும் அந்த டேட்டா முறையாக கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறதான் ஒரு வருத்தத்தான செய்தி. இப்போ இதே பேட்டர்ன் தான் இங்கேயும் நடந்திருக்கும். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, நேராக கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போய் ஹைகோர்ட்டில் கேட்குறாங்க. ஹைகோர்ட்டு டேட்டாவை கேட்குது எலெக்ஷன் கமிஷன். ஆனால் இவங்க தரமாட்டேங்கிறாங்க, சட்டத்தை மாற்றுறாங்க. அப்போ அவங்க சட்டத்தை மாற்றுறாங்க அப்படிங்கும்போது நமக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன் ஒரு பூத்தில் இருக்கக்கூடிய ஓட்டு போட்ட வீடியோவையோ சிசிடிவியோ வெளியிடுறதுக்கு ஏன் பயப்படுறீங்க? கடந்த காலங்களில் என்ன நடந்துச்சு? சண்டிகர் தேர்தலில் மிகப்பெரிய முறைகேடு நடந்துச்சு. அங்கே தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்ட, அதாவது தேர்தல் அதிகாரியாக நியமிக்கப்பட்ட ஒருத்தர் என்ன பண்ணார், கையில் ஒரு பேப்பர் வச்சுக்கிட்டு மேயர் தேர்தல், அது சண்டிகரோட மேயர் தேர்தல், அப்படியே உட்காந்துட்டு அவர் வந்து அந்த தே தேர்தல் சீட்டை வந்து மாற்றி மாற்றி அடிக்கிறாரு. மேலே இருக்கக்கூடிய சிசிடிவியில் ஃபுட்டேஜில் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்குது. அவர் மேலே திரும்பி திரும்பி பார்க்குறாரு, சிசிடிவி ஃபுட்டேஜ் தெரியுதா தெரியுதான்னு மேலே மேலே பார்த்துட்டு தான் அவர் வந்து எல்லாத்தையும் அடிக்கிறாரு. பிற்பாடு உச்சநீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போச்சு. இமீடியட்டாக உச்சநீதிமன்றம் அந்த வழக்கு எடுத்த உடனே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துட்டு இதில் ஏதோ ஒரு ஃப்ராடு பண்ணுறாருன்னு தெரிஞ்சிச்சு. உடனே உச்சநீதிமன்றம் தேர்தல் வெற்றியை அவங்க அறிவிச்சாங்க. இந்திய வரலாறுலேயே முதல் முறையாக தேர்தல் ஆணையம் அது நடத்தின ஒரு தேர்தலுக்கு உச்சநீதிமன்றம் எலெக்ஷன் ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ணது அதுதான். ஏன்னா அவங்க வீ வீடியோவில் பார்த்துட்டாங்க, அந்த குறிப்பிட்ட அதிகாரி வந்து ஃப்ராடு பண்ணியிருக்காருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போது குறிப்பிட்ட அதிகாரி ஃப்ராடு பண்ணாருன்னு எப்படி கண்டுபிடிச்சாங்க? சிசிடிவி ஆதாரத்தின் அடிப்படையில் தான் கண்டுபிடிச்சாங்க.
ஆனால் இன்னி வரப்போகிற காலங்களில் இது மாதிரியான ஸ்பெசிஃபிக்கான டாக்குமெண்ட்ஸை கேட்டோம்னா மோடி அரசாங்கம் கொடுக்குமானா கொடுக்காது. தேர்தல் ஆணையத்திட்ட போய் இல்லைங்க நீங்கள் வந்து ஒரு தேர்தல் நடக்குது, அதில் ஃப்ராட் நடந்திருக்கு, எனக்கு அந்த பூத்துடைய வீடியோ கொடுங்க அப்படின்னு கேட்டால் தரமாட்டாங்க. கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை அரசியலமைப்பினுடைய சட்ட விதி தொண்ணூற்றி மூணு ரெண்டு ஏ இதைத்தான் சொல்லுது, ஸோ நான் உங்களுக்கு தரமாட்டேன் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லுவாங்க. இதை பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி எல்லாருமே எந்த நம்பிக்கையில் ஓட்டு போடுறான்? கண்டிப்பாக நம்ம யாருக்கு ஓட்டு போடுறோமோ அவங்களுக்கு ஓட்டு போய் சேரும். நம்ம யாரை நல்லவங்கன்னு நம்புகிறோமோ, நம்ம யாரை விருப்பப்படுறோமோ அவங்க தான் ஜெயிச்சு எலெக்ஷனில் மேலே சிஎம்ஆவோ பிஎம்ஆவோ வர்றாங்க, ஒரு எம்எல்ஏவோ எம்பியாவோ வர்றாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் ஒவ்வொருத்தனும் போய் ஓட்டு போடுறான். அந்த ஓட்டு போடும்போது சில சந்தேகங்கள் வரும்போது டிரான்ஸ்பரண்ட்டாக என்ன நடந்திருக்கு பூத்தில் அப்படிங்கிறது குறித்து தகவலை ஒருத்தன் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறான் அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கும் போது அவனுக்கு ஒரு நம்பிக்கை வரும், தேர்தல் நேர்மையாக தான்ப்பா நடக்குது, நாம் ஓட்டு போடுறது ஒன்றும் வேஸ்ட்டாக போகிறது கிடையாது, நம்ம யாரை நினைக்கிறோமோ அவங்க தான்ப்பா தேர்தல் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குடிமகனுக்கு முழு நிறைவோடு ஜனநாயகத்தை நம்பி அவன் ஓட்டு போடுவான். ஆனால் நீங்கள் இதை டிரான்ஸ்பரன்சி இல்லாமல் பண்ணுறீங்க, வெளிப்படைத்தன்மையே இல்லாமல் பண்ணுறீங்க, எது குறித்தான டேட்டாவை நான் தர முடியாது அப்படிங்கிறீங்க. அப்புறம் எப்படி ஒரு குடிமகனுக்கு தேர்தல் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வரும்? இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஜெய்ராம் ரமேஷ், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஜெய்ராம் ரமேஷ் ஒரு டீட்டெயிலாக ஒரு ட்விட்டு போட்டு டாக்குமெண்ட் எடுத்து போட்டிருக்காரு. நீங்கள் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது, மக்களினுடைய அடிப்படையே வெளிப்படைத்தன்மை தான், அந்த வெளிப்படைத்தன்மையவே நீங்கள் டிரான்ஸ்பரன்சியை வந்து காலி பண்ணுறீங்க அப்படின்னு அவர் வருத்தப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் அரவிந்த் கெஜ்ரிவால் முன்னாள் டெல்லியினுடைய சிஎம் போடுறாரு, அவர் வெளிப்படையாக கேட்குறாரு, day after the high court tells E C to provide documents to petitioner, centre changes poll document rules அப்படிங்கிறத அவர் வெளிப்படுத்துறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னப்பா அது ஹைகோர்ட்டு யார் பெட்டிஷன் போட்டாங்களோ அவங்களுக்கு டாக்குமெண்ட் கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள மத்திய அரசாங்கம் எப்படி இதை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை மாற்றுது, அப்போ இதுக்கு பின்னாடி ஏதோ இருக்குது அப்படிங்கிறதான் ஒரு முதலமைச்சரே சொல்றாரு, மாநில முதலமைச்சரே சொல்றாரு. அப்போ இது எல்லாத்துக்குமே ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காக ஹரியானா தேர்தலில் உண்மையிலே என்ன நடந்துச்சு, அவர் கேட்கக்கூடிய பூத்தில் என்ன நடந்துச்சு, அதுதான் நம்மளுடைய கேள்வியுமா இருக்குது. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா தேர்தலையும் பயங்கர பிரச்சனை வந்துச்சு. தொடர்ச்சியாக தேர்தலில் நிறைய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக இந்த இவிஎம் மிஷின் வந்ததுக்கு பிறகு நம்பகத்தன்மை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு பல தடவை போச்சு. குறிப்பாக ஏடிஆர் அப்படிங்கக்கூடிய அமைப்பு இந்த தேர்தலை மையமாக வச்சு பல முறை பொதுநல வழக்கை வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போனாங்க. ஆனால் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருக்கக்கூடிய இவர் ஏற்கனவே வந்து இதே இவிஎம்னுடைய வழக்கை வந்து அவருடைய பெஞ்சில் வந்து விசாரிச்சப்போ இது குறித்தெல்லாம் நான் எடுத்துகிட்டு வராதிங்க பெஞ்சுக்கு அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு அந்த வழக்கை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டார். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, நாங்கள் எல்லோருமே நீதித்துறையை நம்பி தான் இருக்கிறோம். இவிஎம் மிஷின் மேலே மக்களுக்கு ஒரு சந்தேகம் எழுப்பப்படுது. அது உச்சநீதிமன்றத்துக்கு வரும்போது உச்சநீதிமன்றம் முறையாக இதை விசாரித்து ஒரு தீர்ப்பை கொடுக்கணும். அதே மாதிரி இப்போ ஹரியானா எலெக்ஷனை மையமாக வச்சு வந்த பெட்டிஷனை இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹரியானாவினுடைய ஹைகோர்ட் வந்து ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. ஒரு ஆறு வாரத்தில் வந்து நீங்கள் வந்து இதுக்கான டாக்குமெண்ட்டை கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் மோடி அரசாங்கம் மாற்றிடுது. சரி, ஓகே, மோடி அரசாங்கம் மாற்றிருச்சு. இப்போ டாக்குமெண்ட் கேட்டால் கிடைக்காது. இப்போ டாக்குமெண்ட்டை ஆக்சஸ் பண்ண முடியாத இடத்துக்கு ஒரு குடிமகன் நகர்ந்துட்டான். இப்போ திருப்பியும் அதே ஹைகோர்ட் என்ன தீர்ப்பை கொடுக்க போகுது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முக்கியமான கேள்வியாக இருக்குது. நீங்கள் ஒரு தீர்ப்பு சொன்னீங்க, அந்த தீர்ப்பு ஆறு வாரம் டைம் கொடுத்தீங்க, அதுக்குள்ளே யார் இந்த கோர்ட்டில் என்னென்ன டாக்குமெண்ட் கேட்குறாங்களோ தேர்தல் குறித்து சப்மிட் பண்ணணும்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ரூல்ஸையே புதுசாக மாற்றி இதை தரவே வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி ரூல்ஸை மாற்றிட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு நீதிமன்றமாக இருந்து நீதிமன்றம் இந்த வழக்கை என்னவாக விசாரிக்க போகுது அப்படிங்கிறதா நம்மளுடைய எல்லாத்துடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா அந்த வழக்கு டிசம்பர் ஒம்போதில் நடந்திருக்கு. அவங்க சிக்ஸ் வீக்ஸ் டைம் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் வீக்ஸ் டைமுக்கு முன்னாடி இந்த சேஞ்சஸ் நடந்துருச்சு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், மோடி அரசாங்கம் இந்த பர்டிகுலர் வழக்கு குறித்து என்ன முடிவு அவங்க எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீதித்துறை குறித்து எப்பவுமே நம்ம பேசும்போது கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கேரவன் பத்திரிகை ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க, ஒரு இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய லீகல் விங், ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கு ஒரு தனி லீகல் விங் இருக்குது. அந்த லீகல் விங்கினுடைய நிகழ்ச்சியில் இந்தியாவினுடைய இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளில் முப்பத்தி மூணு பேர் இருக்காங்க. அதில் ஒன்பது பேர் போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அந்த நிகழ்ச்சியில் அப்படின்னு சொல்லி ஒரு ஆதாரத்தை அவங்க வெளியிடுறாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா போன வாரம் ஒரு முக்கியமான ஒரு நீதிபதி அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்தியாவினுடைய ஆர்எஸ்எஸ் அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய விஹெச்பி துணை அமைப்பில் போய் ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு இஸ்லாமியர் குறித்து அவர் ஒரு தப்பாக பேசுகிறார். இஸ்லாமியர் குறித்து ஒரு ஒப்பீனியன், இந்துத்துவ ஒப்பீனியன் அவர் பேசுகிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கல்கத்தா ஹைகோர்ட்டில் ஜட்ஜாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர் நான் இனிமேல் ஆர்எஸ்எஸ்ல போய் ஃப்ரீயாக இணைஞ்சு செயல்பட போகிறேன் அப்படின்னு பேசுகிறாரு. இது மட்டும் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட்டினுடைய சீனியர் அட்வொகேட்டாக இருந்த பூபேந்தர் யாதவ் மாதிரியான ஆட்கள் ரிட்டையர்ட் ஆகி வெளியே வந்தவொடனே, ரிட்டையர்டு கூட ஆகல, அவர் விஆர்எஸ் கொடுத்துட்டு வெளியே வந்து இன்னைக்கு வந்து பாஜகவில் அமைச்சராக மாறிட்டார். ஏற்கனவே இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த முக்கியமான ஒரு நீதிபதி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாவில் எம்பியா உட்கார்ந்திருக்கார். அப்போ இது எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது நீதித்துறை மக்கள் இவ்வளவு தூரம் நம்பும்போது ஏதோ ஒரு வகையில் இந்த நீதித்துறைக்குள்ள ஆர்எஸ்எஸ் உள்ள பூந்துட்டு இருக்கோ அப்படிங்கிற கேள்வி நமக்கு தொடர்ச்சியாக வருது. ஸோ அப்போ இவ்வளோ நெருக்கடி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இவ்வளோ ஒரு நல்ல தீர்ப்பை வந்து ஹரியானா கோர்ட்டு கொடுத்துருக்கு அப்படின்னா அந்த கோர்ட்டினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் அரசாங்கம் நடக்காம வேற வேலைகளை இவங்க பார்த்துருக்காங்க. ஸோ இப்போ திரும்பியும் வரக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த சட்டத்தை மாற்றினதுக்கு பிறகு இந்த நீதிமன்றம் அதே நீதி மாண்பை காப்பாற்ற போகுதா, மோடி அரசாங்கத்தை என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வியா இருக்கு. அடுத்தபடி அந்த வழக்கு குறித்தான விசாரணை அப்படிங்கிறது திருப்பி ஜனவரி மாதம் வரலாம். இந்த சேம் பெட்டிஷனர் திரும்பவும் தேர்தல் ஆணையத்தை அப்ரோச் பண்ணி அவர் கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்டை அவங்க ரிஜெக்ட் பண்ணும்போது மறுபடியும் இதே வழக்கை எடுத்துக்கொண்டு வந்து திருப்பியும் ஹரியானாவினுடைய ஹைகோர்ட் அவங்கள்ட்ட வந்து இதே பெட்டிஷனை திருப்பி போட்டு இந்த வழக்கு இந்த திசையில போயிட்டு இருக்கு, மோடி அரசாங்கம் இந்த மாற்றத்தை பண்ணியிருக்கு, இந்த மாற்றம் பண்ணினதே தப்பு அப்படின்னு மோடி அரசாங்கத்தை கண்டிக்கிற மாதிரி ஹரியானாவினோட ஹைகோர்ட்டோ இல்லை இந்த வழக்கு மேல்முறையீடாக உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போதோ உச்சநீதிமன்றம் சொல்லுமா அப்படிங்கிறதா நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கேள்வி. அரசியலமைப்பு சட்டத்துல தேர்தல் குறித்தான அனைத்து வெளிப்படைத்தன்மையும் ஒட்டுமொத்தமாக ஊத்தி மூடுற மாதிரி இந்த மாற்றத்தை வந்து மோடி அரசாங்கம் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு கண்டிப்பாக உச்சநீதிமன்றத்துக்கு போகணும். உச்சநீதிமன்றம் இந்த சட்ட திருத்தம் செல்லாது, இதை செஞ்சது தப்பு, ஒரு பொது குடிமகன் தேர்தல் குறித்து கேட்கக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்டையும் தர வேண்டியது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை. இதை தாண்டி இந்த அரசியலமைப்புல இந்தியாவினுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய Union Ministry of Law and Justice பண்ணது தப்பு அப்படிங்கிற தீர்ப்பை கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு தான் நம்ம இருக்கோம். நாம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்த நடவடிக்கைகள் பஞ்சாப் ஹைகோர்ட்லையும் சுப்ரீம் கோர்ட்லையும் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.